இளங்கோவடிகள் ஏந்திய தமிழே, கம்பநாடன் கண்ட தமிழே, பாரதி தூவலில் பழுத்த தமிழே, வள்ளுவன் வீட்டில் வளர்ந்த தமிழே, நீ வெறும் வாக்கிய கோணியில் வார்த்தைகளை கொட்டி வைக்கும் சீக்காளி மொழி அல்ல. உன்னை உச்சரிக்கும் போதே உற்சாகம் மனசுக்குள் கச்சேரி நடத்துவதை நான் காலமெல்லாம் உணர்கின்றேன். பேரழகு தமிழுக்கு இந்த பிஞ்சு புலவனின் வணக்கங்கள். நவீன கவிதை உலகின் சூப்பர் ஸ்டார் அண்ணன் மனுஷ புத்திரன் அவர்கள் வீற்றிருக்கிற அவை இது. இப்போது பதிப்புலகின் சூப்பர் ஸ்டாராகவும் அவர் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் சமுத்திரக்கனி அவர்களே, இயக்குனர் கரு.பழனியப்பன் அவர்களே, அறிஞர் பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களே, என்னுடைய இனிய நண்பர் எஸ்.எஸ்.குமரன் அவர்களே, ஐயா விழியன் அவர்களே, இங்கே கூடியிருக்கிற அத்தனை பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நகைச்சுவை சின்ன வயசுல நான் படிச்சது என்னன்னா, ஒரு பள்ளிக்கு போன பையன் பாதியிலே வீட்டுக்கு வந்துடுவான். அவங்க அம்மா கேட்பாங்க, ஏன்டா பள்ளிக்கு போனே முழுசும் படிச்சுட்டு வரலையா, பாதியிலே ஏன் வந்துட்ட அப்படின்னு. ஒரு நல்ல செய்தி இருக்குமா, ஒரு கெட்ட செய்தி இருக்கு, எதை முதல்ல சொல்லட்டும்னு கேட்பான். சரி, நல்ல செய்தியே சொல்லடானா, எங்க பள்ளி தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சுன்னுவான். ஐயோ, அதுதான் நல்ல செய்தியா, கெட்ட செய்தி எதிரானுவான். படுபாய் வாத்தியாருங்கெல்லாம் தப்பிச்சுட்டாங்க அப்படின்னா. பொதுவாக ஒட்டுமொத்தமாக 90% மாணவர்களுக்கு வந்து பள்ளியை பார்த்தாலே ஒரு வெறுப்பும், ஆசிரியர்களை பார்த்தாலே ஏதோ பூதத்தை பார்த்த மாதிரியும் ஒரு நினைவு இருப்பதை மறுக்க முடியாது. நானே கூட ஒரு பாட்டில் எழுதியிருக்கேன், பள்ளிக்கூடங்கிற ஒரு படத்தில், பொண்டாட்டி மேலே உள்ள கோபம் பாரு, பசங்களை வெளுக்கிறாரு வாத்தியார், வீட்டிலையும் படிடா படிடா என்று சொல்லி அப்பாவும் நாலு சாத்து சாத்துறாரு, என்ஜினியர் டாக்டர் உங்க கனவு, அட இந்த நேரம் வாழுறது எங்க கனவு. அதுதான் மாணவர்களுடைய மனநிலை. இப்படி ஆசிரியர்களை பார்த்தாலே பள்ளிகளை பார்த்தாலே வெறுத்து ஒதுக்குகிற மாணவர்களுக்கு மத்தியில் தமிழகத்திலேயே ஒரே ஒருவரை பார்த்து போகாதீங்க சார், நீங்க எங்களோடு இருக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த மாணவர்களும் பின்னால் வந்து நிற்கிறார்கள் என்றால் அது மிகப்பெரிய அதிசயமாக பார்க்கப்பட்டது. அதற்காகவே பகவான் அவர்களுக்கு ஒரு பாரத ரத்னா கொடுத்தா கூட ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மாணவர்கள் ஒரு எம்எல்ஏனுடைய பிள்ளை, ஒரு பெரிய பிரபலத்தினுடைய பிள்ளை, அதிகாரத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஆட்களுடைய பிள்ளைகள் அப்படின்னா பாசம் செலுத்துற ஆசிரியர்களை எங்கு வேண்டுமானாலும் பார்க்கலாம். ஆனால் அவருக்கு பின்னால் என்ற அத்தனை குழந்தைகளின் முகங்களிலும் வழித்து எடுத்துக்கொண்டு வந்து வைக்கப்பட்ட வறுமை பூசப்பட்டிருந்ததை நான் பார்த்தேன். அந்த எளிய பிள்ளைகளின் மீது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு செலுத்திய அந்த மனிதனை நான் இந்த சபையிலே வணங்குகிறேன். அது ஒரு மிகப்பெரிய, ஏன்னா இதை ஒரு ஆசிரியர் பயிற்சி மையங்களால் உருவாக்க முடியாதுங்க. ஆசிரியர் பயிற்சி மையங்களால் இப்படிப்பட்ட ஆசிரியர்களை உருவாக்க முடியாது. அது ஒரு எந்திரம் இன்னொரு எந்திரத்தை உருவாக்கும். அது பணியாளர்களைத்தான் உருவாக்க முடியும். இப்படிப்பட்ட சிறந்த ஆசிரியர்கள் சமுதாயத்திலே இருந்து உருவாகிறார்கள். படித்தவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு ஒன்றுமில்லை, பாமரணத்திலிருந்து தான் நாம கற்றுக்கொள்ள நிறைய இருக்கிறது. இந்த சமூகத்திலிருந்து கற்றுக்கொள்ள தான் நிறைய இருக்கிறது. அப்படி வாசிப்பு அனுபவத்தின் மூலமாகவும் இந்த சமூகத்தோடு ஒத்து இயங்குகிற வாழ்க்கையின் மூலமாகவும் தான் பகவான் இன்றைக்கு ஒரு பண்பட்ட ஒரு ஆசிரியராக முன்னே வந்து நிற்கிறார் என்று நான் கருதுகிறேன். என்ன இல்லை இந்த சமுதாயத்தில்?
பாமரன் தான் சொன்னான், நான் பாமரன் தான் நமக்கு சொல்லிக் கொடுத்தான் எல்லாத்தையும். தவளை கத்தினால் மழை வரும் என்று சொன்னவன் யார்? பாமரன் தான். அந்தியில் ஈசல் பூத்தால் அடைமழைக்கு அச்சாரம் என்று சொன்னான். தும்பி பறந்தால் தூரத்தில் மழை என்று சொன்னான். மார்கழி மழை மண்ணுக்கு உதவாது என்று சொன்னான். தை மழை நெய் மழை என்று சொன்னான். ஏன் திரும்புற பக்கம்லாம் தத்துவங்களும் அறிவியலும் அழகியலும் நிரம்பி இருக்கிற சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? ஒரே ஒரு வரியில சொல்லிட்டானே நீர் மேலாண்மையை பத்தி, தேங்கி கெட்டது நிலம் தேங்காமல் கெட்டது குளம் அப்படின்னா. தேங்கி கெட்டது நிலம் தேங்காமல் கெட்டது குளம் அப்படின்னா. ஏரி நோக்கு வீதி அப்படின்னு பெயர் இருக்கிறது. அங்க போய் பார்த்தா ஏரி எங்கடான்னா கே பாக்யராஜ் சார் வீடும் அந்த பக்கத்துல குட்லக் தியேட்டர் தான் இருக்குது. ஏரிகளை தொலைத்து விட்டோம், குளங்களை தொலைத்து விட்டோம். காரணம், நம் மண்ணிலே இருந்து மக்களிடத்திலிருந்து நாம் பயிலவில்லை. அதை பயின்றதன் மூலமாக மிக அற்புதமான ஒரு ஆசிரியராக இன்றைக்கு அவர் பரிணமித்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறப்போ பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. அவருக்கு எனக்கும் பெரிய பழக்கம் இல்லை. ஒரு நாள் முகப்புத்தகத்துல உங்கள் எண் வேண்டும் என்று ஏறக்குறைய ஒரு 6 மாதங்களுக்கு முன்பு எனக்கு அவர் ஒரு குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தார். சரி, யாரோ எண் கேட்குறாங்க, கேட்கிறவர் யார் என்று அவருடைய ப்ரொஃபைல் பிக்சரை போய் பார்த்தேன். உள்ள பார்த்தா, ஆஹா, இந்த ஆசிரியரா, இவர் பெரிய நல்லாசிரியர் என்று பத்திரிகைகள்லாம் வந்தது, இப்படிப்பட்ட மனிதர் நமக்கு செய்தி அனுப்பியிருக்கிறாரே என்று உடனே என்னுடைய எண்ணை அவருக்கு அனுப்பினேன். அப்படி எண்ணை அனுப்பிவிட்டு பார்த்தா தான் தெரியுது, அவர் ஏற்கனவே எனக்கு நிறைய குறுஞ்செய்திகள் அனுப்பி இருந்திருக்கிறார். என்னுடைய பாடல்களை பற்றியெல்லாம் ஊர்ந்து கவனித்து சில விமர்சனங்களை வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார் என்பதை பார்த்து நான் பெரும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஏன்னா இப்படி ஒரு நல்லாசிரியனுடைய மனதிலே நாம் ஒரு பாடலாசிரியராக புகுந்திருக்கிறோம் என்கிற மகிழ்ச்சி ஒரு படைப்பாளனாக எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த வகையில ஒரு பெரிய செய்தி என்று சொல்ல வேண்டும். இந்த புத்தகத்தை பார்க்கிறப்போ என்னன்னா, யாரிடமும் எங்கேயும் ஏதோ ஒன்று இருக்கிறது கற்றுக்கொள்ள அப்படின்னு ஒரு தலைப்பை வச்சு எழுதியிருக்கிறார். இந்த சமுதாயத்தில் எங்கிருந்து வேண்டுமானாலும் நாம் எதை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ள முடியும். ஒரு ஆசிரியரிடத்துல இருந்து தான் இல்லை, சமூகத்தில் இப்போ போற வர வழியில திடீரென்று சந்திக்கிற மனிதனிடம் இருந்தெல்லாம் ரொம்ப அற்புதமாக கற்றுக்கொள்ள முடியும். சிலந்தி வலை பின்னலில் இருந்து கஜினி முகமது போர் செய்ய கற்றுக்கொண்டதை போல, அல்லது விடாமுயற்சியை கற்றுக்கொண்டதை போல, சந்திரகுப்தன் ஒரு தோசை தின்னும் இளைஞனிடத்திலே இருந்து பார்த்து போர் யுத்தியை கற்றுக்கொண்டான் என்று அறிவதை போல, நித்யானந்தாவை பார்த்து கூட நான் கற்றுக்கிட்டேன். என்னுடைய மிகப்பெரிய குரு அவர் தான். அவருடைய காணொலி உலகம் முழுக்க பரவிடுச்சு. ஒரு பாலியல் காணொலி உலகம் முழுக்க பரவிடுச்சு. கையும் களவுமா பிடிபட்டாரு, உலகமே அவரை தூற்றி கொண்டிருக்கிறது. அந்த சூழல்ல திடீர்னு ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாங்க. இவர் எப்படி எதிர்கொள்ள போகிறார் இந்த தர்ம சங்கடமான சூழலை, இந்த மனிதன் எப்படி எதிர்கொள்ள போகிறார்? நானும் ரொம்ப உட்மாவத்தை உட்கார்ந்து கவனிக்கிறேன். அப்படியே வந்து உட்கார்றாருங்க அமைதியா, நிஷ்காம கர்மி மாதிரி அப்படியே வந்து உட்கார்ந்து, இந்த உலகிலேயே அதிகமாக பார்க்கப்பட்ட காணொளி என்னுடையதான், அந்த பெருமை எனக்கு உள்ளதுன்னு சிரிக்கிறார்.
அதாவது எதிலேயும் ஒரு பாசிட்டிவ், ஒரு அன்றளந்த செந்தாமரை மாதிரி முகத்தை வைத்துக் கொண்டு ராமனை பத்தி சொல்லுவாங்கல்ல, கைகேயி வந்து இத்தனை ஆண்டு நீ வனவாசம் போக வேண்டும் என்று சொன்னபோது அப்போ வந்து ராமனுடைய முகம் அன்றளந்த செந்தாமரை போல் இருந்தது என்று சொல்வார்களே, அப்படி ஒரு முகத்தை வைத்துக் கொண்டு அந்த சிக்கலான சூழ்நிலையும் கடந்து வந்த எல்லா இடத்துலையும் கற்றுக்கொள்ள நிறைய இருக்கிறது. கன்ஃபூசியஸுக்கு முன்னாடி போய் சுத்தி அவருடைய சிஷ்யர்கள்லாம் உட்கார்ந்து இருந்தாங்களாம். அவருடைய இறுதி காலம், எங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று கன்ஃபூசியஸை பார்த்து அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் சிஷ்யர்கள், அவருடைய சீடர்கள். அவர் தன்னுடைய வாயை திறந்து காண்பித்திருக்கிறார். வெறும் பொக்க வாய், பல்லே இல்லை, வெறும் நாக்கு மட்டும்தான் இருக்கு. இதை வைத்து நாம் என்ன கற்றுக்கொள்வது ஐயா, எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த வாய்க்குள் நீங்க பார்த்தீங்கன்னா பற்கள் இல்லை, நாவு இருக்கிறது. பற்கள் வன்முறையை பிரயோகிக்கக்கூடியவை, நாக்கு மென்மையானவை, சமரசம் செய்து கொண்டு சமன் செய்து கொண்டு தன் வாழ்க்கையை கடத்தக்கூடியது. எனவே வன்முறையை பிரயோகிக்கிறவன் பாதியிலே போய்விடுவான் என்பதைத்தான் இந்த தத்துவம் சொல்லுகிறது என்று அவர் பொக்க வாயை திறந்து காமிக்கிறார். இப்படி எல்லா இடத்திலேயும் கற்றுக்கொள்வதற்கு நிறைய செய்திகள் இருக்கிறது என்பதைத்தான் அவருடைய புத்தகம் எல்லாம் அவர் சொன்னார். ஐயா PK அவர்கள் இங்கே சொல்லும்போது, பாரதி கிருஷ்ணகுமார் ஐயா அவர்கள் இங்கே சொல்லும்போது சொன்னார், அவர் ஒரு இழவு வீட்டுக்கு சென்றார், அங்கே பக்கத்திலே இருந்து பார்த்தார், அவர்களுடைய சுக துக்கங்களிலே பங்கெடுத்துக் கொண்டார். இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் தான் கிடைப்பது அபூர்வம் இந்த சமுதாயத்திற்கு. ஏனென்றால் வெறுமனே வந்து எங்க ஊர்ல ஒரு வாத்தியார் இருக்கார், இப்ப இருக்கிறார் ஒரு வாத்தியார், நல்ல கடுமையான உழைப்பாளி. எப்படின்னா அவருடைய விவசாய நிலத்துல போய் உழைப்பார். காலையில 5 மணிக்கு எழுந்தாருன்னா போயிட்டு நல்லா உழவு செய்வார், தண்ணி பாய்ச்சுவார், மாடு பிடிச்சு கட்டுவார், மாடு மேய்ப்பார், எல்லாமும் செய்வார். பள்ளிக்கு வந்த உடனே புத்தகத்தை தரையிட்டு தூங்கிடுவார். அப்படிப்பட்ட ஆசிரியர்களை நாம் நிறைய பார்க்கிறோம். ஆனால் மாணவர்களை கடை தேற்றுவது, மாணவர்களை மேலெழுப்பி கொண்டு வருவதையே ஒரு மிகப்பெரிய யாகம் மாதிரி, ஒரு தவம் மாதிரி செய்திருக்கிற பகவான் அவர்களை போன்ற ஆசிரியர்கள் தான் இந்த சமுதாயத்திற்கு தேவை. அவர்களின் மூலமாக ஒரு ஆரோக்கியமான சமூகம் எதிர்காலத்திலே இங்கே உருவாகும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நான் அந்த புத்தகம் முழுக்க படிக்கல, ஏன்னா நேற்று முன்தினம் தான் ஐயா கொடுத்தார் இந்த புத்தகத்தை. அது நான் பகவான் அவர்களிடத்திலே சொல்லிட்டேன், நான் படிக்க முடியலன்னு. பரவாயில்ல, நீங்க வந்து எதையாச்சும் பேசுங்க அப்படின்னாரு. ஆனால் நான் உள்ளம் திறந்து சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட ஒரு மனிதனை பாராட்டுவதிலே நான் உள்ளார்ந்த மிகப்பெரிய பெருமை அடைகிறேன். ஏன்னா எத்தனையோ வந்து யார் வேணாலும் எவ்வளவு வேணாலும் சொத்து சேர்த்துட முடியும், ஆனால் ஒரு எளிய பிள்ளையினுடைய அன்பை பெற முடியாது. அத்தனை பிள்ளைகளுடைய அன்பை ஒரு சேர ஒரு மனிதன் பெற்றிருக்கிறான் என்றால் இதெல்லாம் பத்திரிகையில வரும் தெரியுமா? இப்படி பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் ஒரு மணி நேரம் தன்னை பாராட்டப் போகிறார் என்று அவருக்கு தெரியுமா? இன்றைக்கு மனுஷபுத்திரன் என்கிற உயர்ந்த பதிப்புலக மன்னன் வந்து தன்னுடைய புத்தகத்தை வெளியிடப் போகிறார் என்று அவருக்கு தெரியுமா? இது எதுவுமே நிகழும் என்று தெரியாது. ஆனால் அந்த எளிய பிள்ளைகளின் மீது, ஏழை பிள்ளைகளின் மீது பேரன்பை செலுத்தினார். அதன் பலனை அவர் வாழ்நாளில் பெரிய அளவுக்கு அனுபவிப்பார். தன் வாழ்நாள் முழுவதும் அவர் கொண்டாடப்படுவார் என்று அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.